Pongal பண்டிகையை ஒட்டி ஜனவரி பதினொன்றாம் ரயில் பயணம் மேற்கொள்ள டிக்கெட் முன்பதிவு தொடங்கியுள்ளது. இது குறித்த கூடுதல் விவரங்களை செய்தியாளர் ரேவதி வழங்க கேட்கலாம். ரேவதி, பதினொன்றாம் தேதிக்கான பயண டிக்கெட் முன்பதிவு தொடங்கி இருக்கிறது, இது பற்றி விவரங்களை பதிவு பண்ணுங்க.
வணக்கம் மோகன். ஒவ்வொரு ஆண்டும் தைத்திங்கள் முதல் நாளாக இருக்கக்கூடிய இந்த தை திருநாளில் அந்த பொங்கல் திருநாள் சிறப்பாக கொண்டாடப்படும். இந்த பொங்கல் பண்டிகையொட்டி சென்னை உள்ளிட்ட பல்வேறு நகரங்களில் தொழில் உள்ளிட்ட பல்வேறு காரணங்களுக்காக குடிபெயர்ந்திருக்கக்கூடிய பொதுமக்கள் தங்கள் குடும்பங்களுடனும் சொந்தங்கள் நண்பர்கள் நண்பர்களுடனும் சொந்த
தொழில் உள்ளிட்ட பல்வேறு காரணங்களுக்காக குடிபெயர்ந்திருக்கக்கூடிய பொதுமக்கள் தங்கள் குடும்பங்களுடனும் சொந்தங்கள் நண்பங்கள் நண்பர்களுடனும் சொந்த ஊர்களுக்கு பயணம் செல்வது வழக்கமாக இருக்கக்கூடியது. இந்த நிலையில் பல்வேறு காரணங்களுக்காக சென்றிருக்கக்கூடிய மக்கள் இந்த நாட்களிலெல்லாம் விடுமுறையை கொண்டாடும் வகையில் பயணம் சென்று வருகிறார்கள். இந்த காரணங்களுக்காக இந்த பொங்கல் பண்டிகைக்காக சிறப்பான ரயில்களும் இயக்கப்படும். சிறப்பான ரயில்கள் மட்டுமின்றி சிறப்பு பேருந்துகளும் இயக்குவது வழக்கமாக இருக்கக்கூடிய நிலையில் பொங்கல் பண்டிகை தொடர்ந்து கொண்டாடப்பட இருக்கக்கூடிய நிலையில் ஜனவரி பதிமூன்றாம் தேதி போகி பண்டிகையும் பதினான்காம் தேதி பொங்கல் திருநாள் சிறப்பாக கொண்டாடப்பட இருக்கிறது. பதினைந்தாம் தேதி மாட்டுப் பொங்கல், பதினாறாம் தேதி காணும் பொங்கல் என வரிசையாக இந்த விடுமுறை நாட்கள் இருப்பதன் காரணமாக முன்னதாகவே இதற்கான முன்பதிவு ஆனது ரயில் டிக்கெட்டுகளுக்கு தொடங்கும். குறிப்பாக தெற்கு ரயில்வேயை பொறுத்தவரை நூற்று இருபது நாட்களுக்கு முன்னதாக ஒரு நாளுக்குரிய டிக்கெட் முன்பதிவு தொடங்க இருக்கும். அந்த வகையில் ஜனவரி பதினொன்றாம் தேதிக்கான முன்பதிவு இன்றைய தினம் தொடங்கி இருக்கிறது. நேற்று இது போலவே ஜனவரி பத்தாம் தேதிக்கு இந்த டிக்கெட் முன்பதிவு தொடங்கி இருந்தது. தொடங்கி இருந்த மூன்று நிமிடங்களுக்குள்ளாகவே பல்வேறு ரயில்களுக்கான முக்கிய ரயில்களுக்கான டிக்கெட்டுகள், அதாவது இந்த தூங்கும் வசதி கொண்டிருக்கக்கூடிய டிக்கெட்டுகள் எல்லாம் விற்று தீர்ந்திருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. பல மணி நேரமாக காத்திருந்த பொதுமக்கள் ஏமாற்றத்துடன் திரும்பி சென்றதாகவும் தெரிவிக்கப்பட்ட நிலையில் இன்றைய தினம் பதினொன்றாம் தேதிக்கான டிக்கெட் முன்பதிவு தொடங்கி இருக்கிறது. நாம் தற்பொழுது சென்னை எழும்பூர் ரயில் நிலையத்தில் முன்பு இருக்கக்கூடிய அந்த முன்பதிவு டிக்கெட்டுக்கு அருகில் இருக்கிறோம். இந்த ரிசர்வேஷன் ஆபீஸ் முன்பாக காலை ஆறு மணி முதலேயே கூட்டம் இருந்தது. அவர்களிடம் விசாரித்த பொழுது நேற்று மதியம் முதலாகவே பலரும் கூட காத்திருக்கிறார்கள். இந்த ரயில் முன்பதிவு பொங்கல் பண்டிகைக்காக குடும்பத்துடன் செல்ல வேண்டும் என்பதற்காக காத்திருந்திருக்கிறார்கள். காலை முதல் ஆளாக பதிவுக்கு சென்றவர் கூட ஆர் ஏசி என்று சொல்லப்படக்கூடிய வெயிட்டிங் லிஸ்ட் தான் டிக்கெட்டில் வந்தது என்று தெரிவித்திருந்ததையும் பார்க்க முடிந்தது. பல மணி நேரமாக காத்திருந்தும் கூட டிக்கெட் கிடைக்கவில்லை என்று பலர் தரப்பிலும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக தென் மாவட்டங்களாக இருக்கக்கூடிய மதுரை, திருநெல்வேலி உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களுக்கு செல்லக்கூடிய Muthunagar express, Pandian express, Nellai express, Mannai express உள்ளிட்ட பல விரைவு ரயில்களும் கூட தூங்கும் வசதி இருக்கக்கூடிய ஏசி உள்ளிட்ட பெட்டிகள் எல்லாம் முழுவதுமாக அந்த டிக்கெட்டுகள் விற்று தீர்ந்திருக்கின்றன.
முதலாக சென்றிருக்கக்கூடிய நபருக்கே வெயிட்டிங் லிஸ்ட் வரும் அளவிற்கு அதிகப்படியாக டிக்கெட்டுகள் ஆன்லைன் மூலம் முன்பதிவு செய்யப்படுவதாக தெரிவிக்கப்படுகிறது. நேரடியாக ஐஆர்சிடிசி மூலமாக இங்கு ஒவ்வொரு ரயில் நிலையங்களிலும் முன்பதிவு தொடங்கும் பொழுதிலும் கூட நேரடி அவரவர்களுக்கே ஆன்லைன் மூலம் முன்பதிவானது அதிகமாக நடைபெறுகிறது. நேற்றைய தினம் நடைபெற்ற முன்பதிவில் கூட எண்பது சதவிகித முன்பதிவு ஆன்லைன் மூலமே நடைபெற்றிருக்கிறது. அதிகப்படியாக காத்திருப்போர் பட்டியலில் இருக்கக்கூடிய ரயில்களை கணக்கெடுத்து அந்த வழித்தடங்களுக்கு கூடுதலாக சிறப்பு ரயில்கள் விடுவதற்கு ஏற்பாடு செய்யப்பட இருப்பதாகவும் தெற்கு ரயில்வே தரப்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்த நிலையில் இன்றைய தினம் ஜனவரி பதினொன்றாம் தேதியை பொறுத்தவரை தொடங்கிய சில நிமிடங்களிலேயே டிக்கெட்டுகள் இல்லை என்று இந்த எழும்பூர் ரயில் நிலையத்தின் முன்பதிவில் தெரிவிக்கப்பட்டிருப்பதாக பொதுமக்களும் தெரிவித்திருந்தனர். குறிப்பாக ரயில் நிலையத்தில் இருக்கக்கூடிய அந்த அலுவலக அலுவலக இருக்க பணிபுரியவர்கள் முறையாக தங்களது பணியை செய்யவில்லை என்று ஒரு குற்றச்சாட்டும் கூட வைக்கின்றனர். குறிப்பாக ஆன்லைனில் அதே நேரத்தில் புக் செய்தால் டிக்கெட் புக் ஆவதாகவும் நேரடியாக இவர்கள் சரியாக அந்த பணியை செய்யாததன் காரணமாக வெயிட்டிங் லிஸ்டில் செல்வதாகவும் தெரிவித்திருக்கிறார்கள். குறிப்பாக முதலில் சென்றவருக்கு வெயிட்டிங் லிஸ்டும் மூன்றாவதாக சென்றவருக்கு டிக்கெட் உறுதியாகி இருப்பதும் தெரிய வருகிறது. இதன் காரணமாக இங்கு இருக்கக்கூடிய பணியாளர்கள் முறையாக தங்கள் பணியை செய்யாத காரணம் இருக்கிறது என்றும் டிக்கெட் வாங்க வந்த பொதுமக்கள் தங்கள் தரப்பில் குற்றச்சாட்டை வைக்கின்றனர். இந்த நிலையில் வரக்கூடிய நாட்களிலும் கூட தொடர்ந்து இந்த பொங்கல் பண்டிகைக்காக முன்பதிவு தொடங்க இருக்கிறது. குறிப்பாக ஜனவரி பதினொன்றாம் தேதிக்கு இன்று நடைபெற இருக்கக்கூடிய பனிரெண்டு பதிமூன்றாம் தேதிக்கு நாளை நாளை மறுநாள் என முன்பதிவு நடைபெறும். அந்த வகையில் இன்றைய தினமே தென்னக பகுதிகளுக்கு செல்லக்கூடிய ரயில்களுக்கும் வடக்கு பகுதிகளுக்கு செல்லக்கூடிய ரயில்களுக்கும் கூட டிக்கெட் முன்பதிவு நிறைவடைந்திருக்கிறது. இங்கு விசாரித்த பொழுதும் கூட பல ரயில்களுக்கு முன்பதிவு நிறைவடைந்திருப்பதாகவும் வெயிட்டிங் லிஸ்டுக்கு ரயில் டிக்கெட்டுகள் சென்றிருப்பதாகவும் அதிகாரிகள் தரப்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. தொடர்ந்து வரக்கூடிய நாட்களிலும் பொதுமக்கள் பல மணி நேரம் காத்திருந்தும் ஏமாற்றத்துடன் செல்வதால் இதனை ரயில்வே அதிகாரிகள் கவனத்தில் எடுத்துக்கொண்டு கூடுதல் ரயில்கள் விட வேண்டும் என்றும் ஆன்லைனில் பல்வேறு தகவல்களை அப்டேட் செய்ய வேண்டும் என்றும் தொடர்ந்து தெரிவித்து வருகிறார்கள்.
ஜனவரி பதினொன்றாம் தேதி பயணம் மேற்கொள்வதற்கான ரயில் டிக்கெட் முன்பதிவு தொடங்கியது தொடர்பான விவரங்களை வழங்கியதற்கு நன்றி ரேவதி. மேலும் இது தொடர்பாக பயணிகள் தரும் கருத்துக்களை தற்போது பார்க்கலாம்.
திருநெல்வேலிக்கு டிக்கெட் போடுறோம். பொங்கல் திருநெல்வேலிக்கு டிக்கெட் போடுறோம் பொங்கலுக்கு. நேற்று பத்து மணிக்கு வந்தோம் நைட்டு. ரெண்டாவது ஃபார்மு ரெண்டாவது ஃபார்முக்கு ஆர்ஐசி தான் கிடச்சிருக்கு. கன்ஃபார்ம் டிக்கெட் கிடைக்கல.
இது ஒவ்வொரு வருஷமும் நீங்க ட்ரை பண்ணுவீங்களா?
ஒவ்வொரு வருஷம் ட்ரை பண்ணுறோம். போன வருஷம் டிக்கெட் கன்ஃபார்ம் ஆச்சு. இதே ரெண்டாவது ஃபார்ம் ரெண்டாவது ஃபார்ம் தான் வாங்கினோம் போன வருஷமும். அது கன்ஃபார்ம் ஆச்சு டிக்கெட்டு. இந்த வருஷத்துக்கு கன்ஃபார்ம் ஆகல, ஆர்ஐசியில் வந்திருக்கு. ஃபஸ்ட்டு ஃபார்ம், செகண்ட் ஃபார்ம், மொத்தம் மூணு ஃபார்மே ஆர்ஐசி தான் இருக்குது. எதுவுமே கன்ஃபார்ம் டிக்கெட் கிடைக்கல.
நேற்று மதியம் ரெண்டு பத்துக்கு வந்தேன் நான் டிக்கெட் போடுறதுக்கு. ஃபஸ்ட்டு டிக்கெட்டு ஆர்ஏசி திருநெல்வேலி போகிறேன் நான். ஃபஸ்ட்டு டிக்கெட்டு ஆர்ஏசி. டிக்கெட்டை எவன் தான் ஆட்டியாக போடுறானா என்ன போடுறானே தெரில. ஃபஸ்ட்டு டிக்கெட்டு ஆர்ஏசி கிடைக்குது எக்மோர் ஸ்டேஷனில்.
ஒவ்வொரு தடவையும் நீங்க ட்ரை பண்ணல, எந்த மாதிரி
ஒவ்வொரு தடவை ஆமாம் ஆமாம் இதுக்கு முன்னாடி இப்போ போன டைம் வரும்போது டிக்கெட் கிடச்சிது. போன டைம் ஒன்றரை மணிக்கு வந்து வெயிட் பண்ணி மறுநாள் டிக்கெட்டுக்கு ஒன்றரை மணிக்கு வெயிட் பண்ணி அப்போ டிக்கெட் கிடச்சிது. ஆனால் அந்த டைம் டிக்கெட் கிடைக்கல, ஆர்ஏசி தான் கிடைக்கிது நமக்கு.
எதனால கிடைக்க மாட்டேங்குதுன்னு நினைக்கிறீங்க?
எவனாவது ஏஜென்ட் எவனா ஆகாம எவனா ஆட்டையை போகிறானுங்க பொழுது டிக்கெட்டை. ஃபஸ்ட்டு டிக்கெட்டே கிடைக்க மாட்டேன்னா வேறு எப்படி சொ- என்ன சொல்கிறதுனே தெரில.